சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
டேய்
என்னடா?
நிமிஷம் வாடா.
ஏன்டா?
வாடா.
என்னடா, உனக்கு தான் வேலை இல்லைன்னா வேலை பார்க்கறவங்களே வேலை பார்க்க விட மாட்டியாடா?
டேய், என் கையில தான் ப்ராஜெக்ட் மேம் கொடுத்துருக்காங்க, ஞாபகம் இருக்குல்ல? எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றியா நீ?
அது எதுக்கு இப்ப நீ ஞாபகப்படுத்துற?
டேய், எனக்கு திடீர்னு ஒரு டவுட்டுடா.
என்ன டவுட்டு?
இப்போ மேம்க்கு மேரேஜ்ன்னாங்க, ஆனா மேம் என்னமோ உன்னை லவ் பண்றாங்கன்னு சொல்ற. இப்போ எப்படி மேரேஜ் ஒத்துக்கிட்டாங்க?
இப்போ இது ரொம்ப முக்கியம்.
டேய் சொல்லுடா, இல்லைன்னா எனக்கு மண்டே வெடிச்சிரும்.
டேய் அமைதியா வர்றா, வர்றாங்க மேம்.
வந்தாச்சா? ம், கூட யாரோ வர மாதிரி இருக்கே.
யார் அது? பின்னாடியே வந்துட்டு இருக்கானே ஒருத்தவன்.
ஐயோ மேம்.
யார் இந்த லூசு பையன்?
மேம் பார்த்து பார்த்து. ஐயோ, என்ன நடக்குது? ஆ, இவன் என்ன இவ்வளோ முறைச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கானே.
சாரி ராகுல், ரொம்ப சாரி.
ஐயோ பரவாயில்ல மேம்.
அது இல்ல ராகுல்.
சும்மாடியோ, இவ்வளோ பெருசா இருக்கான் இவன். அங்க நிக்கவே இவ்வளோ பெருசா இருக்கானே, நம்ம கிட்ட வந்தா எவ்வளோ பெருசா இருப்பான்.
காலையில சாப்பிடல ராகுல், அதான் கொஞ்சம் அப்படியே தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் மேம் காலைல சாப்பிடாம வரீங்க? காலைல சாப்பாடு கண்டிப்பா எடுத்துக்கணும்.
ஐயோ, ரொம்ப அட்வைஸ் பண்ணாத, கிளம்பு. ரொம்ப thanks ராகுல், நீங்க மட்டும் இல்லைன்னா நான் கீழே தான் விழுந்திருக்கணும். ஏன், அதான் நான் நிக்கிறேன், நான் பிடிச்சிருப்பேனே.
மேம் பரவாயில்ல, thanks sorry அதெல்லாம் சொல்லி என்னை நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க.
அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை ராகுல், சரி வாங்க.
Okay ma'am. ஆ ஆ, என்ன இவ்வளோ பெருசாக இருக்கும்? எதுக்கு என்ன இப்படி பார்க்குற? ஐயோ பாஸ், ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தள்ளுறியா? ஐயோ பாஸ், எனக்கு உங்கள் அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் இல்லை, உங்களை தள்ளலாம் என்னால் முடியாது. ஐயோ நீ கொஞ்சம் தள்ளிக்கோ, நான் உள்ளே போகணும்னு சொன்னேன். தாராளமாக போங்க பாஸ். பா, டேய் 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 சுபி.
டேய், என்ன? காது கேக்குது, கத்தாத.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு?
எனக்கு என்ன ஆச்சு?
அதத்தான் லூசு நான் கேட்குறேன், என்ன ஆச்சு உனக்கு?
எனக்குலாம் ஒண்ணும் இல்லையே.
இல்லையே, அந்த அது யாரு, அந்த ராகுல், அவனை பார்த்ததுலேருந்தே உன் மூஞ்சி கொஞ்சம் கொடூரமா இருக்கே.
என்ன, அந்த வளர்ந்த மாடை பார்த்து எனக்கு என்ன ஆக போகுது?
வளர்ந்த மாடா? ஆனா இந்த பேர் கூட கரெக்ட் தான்டா. என்னமா ஹைட்டா இருக்கிறாப்ல, செம்மையா அடிப்பாருன்னு நினைக்கிறேன்டா எனக்கு தெரிஞ்சு.
டேய் வாயை மூடு சரியா, அவனை புகழ்ந்தெல்லாம் பேசாத.
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? நீ இப்ப எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க?
இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி அவன் யாரு?
நானும் உன் கூட தானே இருக்கேன், எனக்கு எப்படி தெரியும்? மேம் வந்தோம் வேணா கேட்போம்.
இப்போ அவங்க வராங்க, கேளு. விக்ரம், சுபின்.
சொல்லுங்க மேம்.
இவர் பேர் ராகுல்.
ராகுல், இங்க கருப்பா இருக்காரு பாரு. இவர் பேர் விக்ரம்.
நல்ல இன்ட்ரோடக்ஷன்.
அங்கிட்ட இருக்கிறவர் பேர் சுபின்.
Hi Vikram. Hi Subin.
Hi மட்டும்தான் கேடு.
ஹாய் ராகுல். மேம், ஆனா இவர் யாரு?
இவர் யாருன்றதை நான் அப்புறமா சொல்றேன். இப்போ இவரும் உங்களை மாதிரி இங்க வேலை பார்க்குறாரு. சுபின் சார் உங்களை தான் இவருக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க சொல்லியிருக்காரு. கொடுக்க முடியுமா? சாரி மேம், எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையும் என்னால் தலையில போட்டுக்க முடியாது. வேணா நீங்க விக்ரம்கிட்ட கொடுங்க, அவன் நல்லா கற்றுக் கொடுப்பான்.
ஐயோ மேம், எனக்கு ஆல்ரெடி நீங்கள் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க, நான் இன்னும் அதே முடிக்கல.
ரெண்டு பேருமே கற்றுக் கொடுக்க மாட்டீங்களா? Okay fine. ராகுல், நானே உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்.
Okay ma'am.
எதுக்கு மேம்னே கூப்பிட்டு இருக்கீங்க? வித்யானே கூப்பிடுங்க. டி.
என்னடா?
அதென்ன, இங்கே தானே வேலை பார்க்க போறோம், அப்ப மேமும் தானே கூப்பிடணும். மேனேஜரை மேம்னு கூப்பிடாம வித்யானே கூப்பிட சொல்றாங்க.
அவன் எப்படி கூப்பிட்டா நமக்கு என்னடா, வாயை மூடிட்டு சும்மா இருடா. நீ அவன்கிட்ட என்னை அடி வாங்க விடாம இருக்க மாட்ட போலயே. சரி வித்யா. ஆ, ரெண்டு பேரும் ராகுலை மீட் பண்ணிட்டீங்க போலயே.
சார், இந்த ராகுல்.
இவர் என்னோட மாப்பிள்ளை சுபின்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமா, இது என்ன உங்களுக்கு ஷாக்கு? வித்யா, நீ எதுவும் உங்கள்கிட்ட சொல்லலையா?
இல்ல மாமா.
சரியா போச்சு போ. ஆமா சுபின், இவரை தான் வித்யா கல்யாணம் பண்ணிக்க போறா. சார், ஆனால் மேம் இவங்களை ஒர்க்கர்னாங்க. இப்போதைக்கு மேரேஜ் ஆகிற வரைக்கும் இவர் ஒர்க்கர் தான், அதுக்கப்புறம் இவர் தான் அந்த ஆஃபீஸை பார்த்துக்க போறாரு. நல்லா படிச்சிருக்காரு, நல்ல ஒரு பொசிஷனில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. நான் தான் நம்ம ஆஃபீஸை பார்த்துக்கணும், நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். ஓ சரி சார், நல்லா தானே இருக்காரு, சம ஜோடியில். ஆ சார், சூப்பராக தான் இருக்காரு. ஆ சுபின், என்ன எதுவுமே பேச மாட்டீங்க?
நான் என்ன சார் பேசுறதுக்கு இருக்கு இதுல?
என்னோட சாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சார், உண்மையை சொல்ல போனா உங்க சாய்ஸ் செம்ம மொக்கையா இருக்கு சார்.
என்ன டீ, என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா சார், இதெல்லாம் என்ன சாய்ஸ்? இப்பவே உங்களுக்கு மேரேஜ் பண்ணியே ஆகணுமா? இன்னும் ஒரு 2-3 வருஷம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வாழலாமே சார். வளர்ந்த மாடு போஸ்ட் மரம் மாதிரி இருக்கான் சார், அவனுக்கு போய் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்க. இவங்க ரெண்டு பேருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க சார்.
டீ டீ வாய மூடுறோம். சுபின், என்ன கொஞ்சம் இடம் கொடுத்தா என்னமோ ஓவரா பேசுறீங்க? என் மக விஷயத்துல எனக்கு முடிவு எடுக்கிறத விட உங்களுக்கு தான் உரிமை இருக்கா?
மாமா மாமா மாமா, அமைதியா இருங்க மாமா, கோபப்படாதீங்க மாமா.
நீ விடுமா. சுபின், என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த ஆஃபீஸ்ல உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்துருக்கோம் தான், அதுக்குன்னு இப்படிதான் பேசுவீங்களா நீங்க? அவர் என்னோட மாப்பிள்ள, நீங்க எப்படிலாம் பேசினா அவர் நினைச்சுக்க மாட்டாரா ஏதாச்சும்?
மனசுல பட்டதான் சொன்னேன் சார். இதுல அவர் நினைச்சுக்கிறதுக்கு எதுவுமே நான் சொல்லலையே. அப்படியே அவர் நினைச்சுக்கிட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ, இதுதான் நான் உங்களுக்கு கொடுத்த மரியாதையா? இதுக்கு மேல இந்த மாதிரி பேசியிருந்தீங்களா நான் உங்களை வேலையை விட்டு தூக்குற மாதிரி இருக்கும் சுபின்.
ஐயோ சார், நீங்க வேலையை விட்டு தூக்கினாலும் சரி, இல்லை நீங்க என்ன என்ன பண்ணாலும் சரி, என் மனசுல பட்டதான் சொன்னேன். நீங்க கேட்டீங்க, உண்மையை சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னது.
ஓ, இதுதான் உங்களோட முடிவா?
முடிவா? சார், நீங்க இவ்ளோ கோவமா பேசுனதுனால நீங்க பண்றதெல்லாம் சரியாயிடாது.
அப்போனா?
மாமா, நீங்க போங்க, நான் பாத்துக்கறேன்.
இல்லம்மா, அவன்.
நீங்க போங்க, நான் பாத்துக்கறேன். ராகுல், நீங்களும் உங்க மாமா கூட போங்க, நான் வரேன்.
ஓகே வித்யா.